திருமண தகராறு மற்றும் குடும்ப பிணக்குகள் நீங்க பரிசுத்த ஆவியின் வல்லமை ஜெபம். சகல சமாதானத்தின் ஊற்றுக்கண்ணே, பிளவுகளாலும் காயங்களாலும் சிதறுண்டிருக்கும் திருமண பந்தங்களையும் குடும்ப உறவுகளையும் உமது பாதத்தில் தாழ்த்துகிறோம். உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையின் அசைவாடுதலை நாடி ஆத்துமாவின் ஆழத்திலிருந்து இந்த தனிச்சிறப்பு மிக்க விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறோம். நொறுங்குண்ட உள்ளங்களுக்கு இயேசுவின் காயங்களால் ஆறுதல். ஏசாயா ஐம்பத்து மூன்று ஐந்து. ஆற்றலின் ஆவியானவரே, உறவுகளுக்குள் உண்டான வார்த்தை வன்முறை, உணர்ச்சி ரீதியான புறக்கணிப்பு மற்றும் நம்பிக்கை மீறல் ஆகியவற்றால் ஏற்பட்ட ஆழமான காயங்களை நீர் மட்டுமே குணமாக்க முடியும். எமது உள்ளம் நொறுங்கிப் போயிருக்கும் இந்த வேளையில் நீர் எமக்காக கொண்ட பாடுகளை நினைத்துப் பார்க்கிறோம். தீர்க்கதரிசி ஏசாயா மூலம் நீர் சொன்னது போல அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். ஏசாயா ஐம்பத்து மூன்று ஐந்து. ஆவியானவரே, உமது சுகமளிக்கும் வல்லமையினால் ஒவ்வொரு மனக்காயத்தையும் அவநம்பிக்கையையும் கடந்த கால பிழைகளின் நினைவுகளையும் இப்போது அகற்றும்படி மன்றாடுகிறோம். திருமண உறவுக்குள் இருக்கும் வேதனையின் வலியை நீக்கி இயேசுவின் காயங்கள் தரும் பூரண ஆரோக்கியத்தை அருள வேண்டும். பிசாசின் பிளவிலிருந்து ஆவியின் சத்தியத்தால் விடுதலை. யோவான் எட்டு முப்பத்து இரண்டு. சத்தியத்தின் ஆவியானவரே, இந்த தகராறுகளின் மத்தியிலும் கணவன் மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் மத்தியில் உள்ள தவறான புரிதல்களையும் பொய்யான குற்றச்சாட்டுகளையும் நீக்கி உண்மையான சத்தியத்தை உணர செய்யுங்கள். பிளவை உண்டாக்குவதே சத்துருவின் நோக்கம் என்பதை நாங்கள் உணர்கிறோம். இயேசு கிறிஸ்து அறிவித்தது போல, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். யோவான் எட்டு முப்பத்தி இரண்டு. ஆவியானவரே, பேசப்படும் வார்த்தைகளில் உள்ள சுயநலத்தையும் கசப்பையும் நீக்கி ஒருவருக்கொருவர் உண்மை பேசவும் தாழ்மையுடன் மற்றவரின் தேவையை உணரவும் கிருபை தாருங்கள். இந்த உறவுகளுக்குள் இருக்கும் பிசாசின் ஆளுகையை உம்முடைய வல்லமையினால் முறியடித்து முழுமையான சமாதான விடுதலையை கட்டளையிடுங்கள். ஆமேன். இந்த ஆழமான ஜெபம் உங்கள் உள்ளத்தில் சமாதானத்தையும் பிணக்குகள் நீங்கும் நம்பிக்கையையும் அளித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்தி சுகமளிக்கும் பரிசுத்த ஆவியின் வல்லமையை இப்போது பெற்றுக்கொள்ளுங்கள்.